தனது அன்பு நண்பர் டிரம்பை பிரதமர் நரேந்திர மோடி வெளிப்படையாக கண்டிக்க வேண்டும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். மாநிலங்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் மீதான விவாதத்தில் பேசிய அவர், பஹல்காம் பயங்கரவாத சம்பவத்திற்கு அமெரிக்கா கூட பாகிஸ்தானை தெளிவாக கண்டிக்கவில்லை என்று கூறினார். இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது ஐந்து ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ட்ரம்ப் கூறியதாகவும், அவை இந்திய விமானங்கள் அல்ல என்பதை பிரதமர் மோடி தெளிவுபடுத்த வேண்டும் என்று நாடு விரும்புவதாகவும் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையால் அதிர்ந்து போன பாகிஸ்தான் தாக்குதலை நிறுத்துமாறு கெஞ்சி சரணடைந்ததாக மக்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் மீதான விவாதத்தில் பேசிய பிரதமர் மோடி, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மூலம் அடையாளம் காணப்பட்ட பயங்கரவாத முகாம்கள் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அழிக்கப்பட்டதாக கூறினார். ஆபரேஷன் சிந்தூரில் இந்திய விமானப்படை நூறு சதவீதம் வெற்றி கண்டதாக கூறிய பிரதமர் மோடி, தாக்குதலை தயவு செய்து நிறுத்துங்கள் என பாகிஸ்தான் இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்ததாகவும், பாகிஸ்தான் ராணுவ தளபதி தாக்குதலை நிறுத்துமாறு தொலைபேசி வாயிலாக கெஞ்சினார் என்றும் கூறினார். மே ஒன்பதாம் தேதி அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் தொலைபேசி வாயிலாக தன்னிடம் பேச முயற்சித்தார் என்றும், ஆலோசனைக் கூட்டத்தை முடித்துவிட்டு அவரிடம் பேசியபோது குண்டுக்கு பதில் குண்டுதான் என்று தான் தெளிவுபடுத்தினேன் என்றும் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை என்பதை மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் என்றும் மக்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். காங்கிரசால் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதால் இன்றளவும் நமது மீனவர்கள் துன்பங்களை அனுபவித்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் மீதான விவாதத்தின் போது காங்கிரஸ் மீது சரமாரியாக குற்றம் சாட்டிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோதெல்லாம் தேச பாதுகாப்பை சமரசம் செய்ததாக கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஓராம் ஆண்டு தொன்னூற்று மூவாயிரம் பாகிஸ்தான் வீரர்கள் நமது காவலில் கைதிகளாக இருந்தனர் என்றும், அப்போது தொலைநோக்கு பார்வையுடன் காங்கிரஸ் செயல்பட்டிருந்தால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நாம் திரும்ப பெற்றிருக்கலாம் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். அக்சாய் சின் பகுதியை தரிசு நிலமாக காங்கிரஸ் அறிவித்ததால் நாட்டின் முப்பத்து எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலத்தை இழந்தோம் என்று கூறிய அவர், கச்சத்தீவை இலங்கைக்கு காங்கிரஸ் தாரை வார்த்ததால் இன்றளவும் நமது மீனவ சகோதரர்கள் துன்பங்களை அனுபவித்து வருவதாகவும், காங்கிரஸ் ஆட்சியின் விளைவுகளை தேசம் இன்றளவும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். இந்தியா பாகிஸ்தான் மோதலை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறுவதை பொய் என பிரதமர் மோடி கூறுவாரா என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மக்களவையில் சவால் விடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஓராம் ஆண்டு நடந்த போரின் போது அரசியல் உறுதி இருந்ததாக கூறிய ராகுல் காந்தி, ஒரு ஆபரேஷன் நடவடிக்கைக்கான முழு சுதந்திரத்தையும் இராணுவத்திடம் வழங்க வேண்டும் என்றார். இந்திரா காந்தியைப் போல இராணுவத்திற்கு முழுமையான சுதந்திரம் கொடுக்கும் ஒரு பிரதமர்தான் நமக்கு தேவை என கூறிய ராகுல் காந்தி, இந்திரா காந்தியின் துணிச்சலில் ஐம்பது சதவீத துணிச்சலாவது இருந்தால் இங்கே சொல்லுங்கள் என்று கூறினார். இந்திய இராணுவத்திற்கு எந்த இழப்பும் இல்லை என்று பிரதமர் மோடி தைரியமாக கூறுவாரா என்றும், போரை நிறுத்தச் சொன்னதாக ட்ரம்ப் கூறியதை பொய் என பிரதமர் மோடி சொல்வாரா என்றும் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பினார். தனது இமேஜை பாதுகாக்க நமது ராணுவத்தை பிரதமர் மோடி பயன்படுத்தியிருப்பதாகவும் இது நாட்டிற்கு ஆபத்தானது என்றும் ராகுல் காந்தி தெரிவித்தார். ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.